எங்க அண்ணன் அரசியலை நாங்க வேற வேற பிரிஞ்சிருந்தாலும், அரசியல் மேடையில் பிரிஞ்சிருந்தாலும் பாலா என்ற அன்பு மேடையில் ஒன்னா சேர்ந்திருக்கோம் பாருங்க. இது பாலாக்கு மட்டும் தான் நடக்கும். என்ன பெருசா என்ன மணி ஹெல்ப் பண்ணிட முடியும்? மழை கொடுக்கும் குடையும் ஒரு இரண்டு மாதம், வருஷத்துல ரெண்டு வாட்டி மழை பெய்யுமா? வயல் கொடுக்கும் குடையும் ஒரு மூன்று மாதம் மூணு மாசம் எல்லாம நடக்கும். பசு தரும் குடையும் ஒரு நான்கு மாதம் குட்டி போட்டோம்னா நாலு மாசம் பால் கொடுக்குமா? பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நாலும் மாதம், ஒவ்வொரு நாளும் மாதமா. எங்க கலியுக கர்ணன் என் தம்பி பாலா. டே அவ்வளோ அவ்வளோ ஹெல்ப்புங்க. நாம ஆர்டிஸ்டா நம்ம பட்ட கஷ்டம், பேமெண்ட்லாம் எங்க மாத்தர்றாங்க, புலி சாதத்தை சாப்பிட்டு பேட்டா வாங்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருப்போம். அடுத்து என்ன கார் வாங்கலாம்னு நினைக்கிற ஆர்டிஸ்டுகளுக்கு மத்தியில அடுத்து யாருக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி தரலாம் நினைச்சான் பாரு. அந்த சிந்தனை எல்லாருக்கும் தெரியும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆம்புலன்ஸ் சீக்கிரம் வந்திருந்தா இன்னைக்கு எங்க அப்பா என்னோட உயிரோட இருந்திருப்பார். ஒரு ஆம்புலன்ஸுங்கிறது சாதாரண வாகனம் கிடையாது, பல பேர் வாழ்க்கையே காப்பாத்தும். சிட்டில தான் இருந்தேன், எனக்கே அஞ்சு நிமிஷம் ஒரு ஆம்புலன்ஸ் சீக்கிரம் வரல. ஆனா மலை கிராமங்கள்ல அப்ப யோசிச்சு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களும் வாழணுங்கிறதுக்காக சிந்தித்த உண்மையான மக்கள் நாயகன் தம்பி பாலாக்கு எவ்வளவு வாழ்த்தினாலும் பத்தாது. பெரிய அரங்கம் நிறைந்த கைத்தட்டல தரணும். இது புண்ணிய கணக்கு. காந்தி கண்ணாடி ஃபர்ஸ்டே பாலாவுடைய பிரஸ்ல வந்த பல விஷயங்கள் பார்த்தேன். இந்த பொன்னான வாய்ப்பை தவற விட்ட அந்த ஐம்பது ஹீரோயினுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். என் அருமை சகோதரி நமிதா அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேங்க்யூமா. நிறத்தை வச்சு, கலரை வச்சு, உருவத்தை வச்சு இன்னைக்கு நேத்திலாம் கிடையாது. தொண்ணூறுகள்லயே ஒரு மனிதரை இவரெல்லாம் ஆக்டரா இவரெல்லாம் ஹீரோவான்னு சொன்னாங்க. ஆனா இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து அதே பத்திரிகையில இவர் தான் நடிகர்னாங்க. The name is Thalapathy Vijay. பல விமர்சனங்களை தாண்டி, பல நெகட்டிவிட்டியை தாண்டி, பல தடைகளை தாண்டி தான் அவர் ஜெயிச்சாரு. அதே மாதிரி தம்பியும் ஜெயிப்பார். அதற்கான உதாரணம் தான் ஐம்பது பேர் கதை கேட்டு அதை தாண்டி போனது. அதனால இதை நினைச்சு நீங்க எதுவும் மனசு வருத்தப்படாதீங்க. பொதுவா அவர் கலரை வச்சு உருவத்தை வச்சுலாம் நிறைய கேலி பண்ணுவாங்க. கர்ணன் படத்துல அதே ஒரு ரெண்டு வரி வரும், அதை சொல்லி நான் நிறைவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். நாணி சிவந்தன மாதர் கண்கள், பெண்களுடைய கண்கள் நாணி நாணி வெட்கத்துல சிவந்துருமா. நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், யாராவது காசு தருவாங்களான்னு நடந்து நடந்து கவிஞர்கள்லாம் போய் கால் சிவந்துருமா. நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம், நல்ல விஷயங்களை தேடி கிடைக்குமான அவங்க நெஞ்சம் சிவந்துருமா. ஆனா கொடுத்து கொடுத்து சிவந்தது பாலாவினுடைய அந்த கரங்கள். எத்தனை பேர் கொடுத்தாருன்னு தெரியல, எப்படி கொடுத்தாருன்னு தெரியல, ஏன் கொடுக்கிறாருன்னு தெரியல, என்ன கொடுப்பார் என்ன கொடுப்பாருன்னு யாராவது யோசிக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணை கொடுப்பார், பொருளை கொடுப்பார், இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று கேட்டால் தன்னையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகர் இல்லாத மனிதன் தம்பி பாலா. அந்த நல்ல மனிதனை திரையில நாயகனா மாற்றியிருக்கிற இந்த காந்தி கண்ணாடி, அதுவும் யார் கூட?